மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க உங்கள் ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சனி பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஒவ்வொரு ராசியிலும் சனி பகவான் 2.5 ஆண்டுகள் சஞ்சரிக்கக்கூடியவர். இவர் இப்போ பிறக்க போகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்ப ராசியில் உள்ள பூரட்டாதி 3ஆம் பாதத்திலிருந்து மீன ராசிக்கு பூரட்டாதி 4ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சியாக உள்ளார். ஏறத்தாழ 30 ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் மீன ராசிக்கு வருகை தர இருக்கிறார். இந்த சனி பகவானின் பெயர்ச்சிகளின் காரணமாக உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். மீன ராசிக்காரர்களுக்கு விரய சனி முடிந்து ஜென்ம சனி தொடங்க உள்ளது. பல்வேறு துன்பங்களை அனுபவித்து வந்த மீன ராசிக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். சொந்த ராசிக்கு முந்தைய ராசியில் சனி பகவான் இடம் பெயரும் பொழுது விரய சனி காலம் நடக்கும். அதற்கு அடுத்த 2.5 காலம் ஜென்ம சனி, அதாவது சொந்த ராசிக்கே சனி பகவான் இடம் பெயர்வார். அடுத்த 2.5 காலம் சொந்த ராசியின் அடுத்த ராசியில் சஞ்சரிப்பார். அந்த வகையில் மார்ச் மாதத்திற்கு பிறகு மீன ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி தொடங்குகிறது. 2025 சனி பெயர்ச்சி மீன ராசிக்கு எவ்வாறு உள்ளது, என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். மீன ராசிக்காரர்களுக்கு 12ஆம் வீட்டில், அதாவது விரயஸ்தானத்தில் சனி பகவான் இத்தனை வருடம் இருந்தார். கிட்டத்தட்ட 3 வருடங்களாக பல்வேறு துன்பங்களை பட்டுவிட்டீர்கள். முதலீடுகளுக்காக வாங்கிய கடனுக்கு பெரிய தொகையை வட்டி கட்டும் சூழ்நிலை, குடும்பத்தில் நோய் நொடி துரத்தி கொண்டிருக்கும், நிம்மதி தூக்கம் இழந்து ஒரு பிரச்சனை முடிந்தால் அடுத்த பிரச்சனை என பாரத்தை சுமந்து கொண்டிருக்கும் சூழ்நிலை உங்களுக்கு இருந்திருக்கும். வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு உங்களுக்கு பிரச்சனைகளை சந்தித்திருந்திருப்பீர்கள். ராசியில் சனி பகவான் தற்போது ஜென்ம சனியாக வருவதால் நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையும். இதனால் எந்த ஒரு செயலிலும் ரிஸ்க் எடுக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். தொழில், உத்தியோகம், புதியதாக கிளைகள் துவங்குவது போன்றவற்றில் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் அதனால் கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். இந்த நேரத்தில் அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவானின் பார்வைகள் விழுவதால் யோகம் உண்டாகும். 10ஆம் இடத்தில் குரு பகவான் வருவதால் பதவி உயர்வு கிடைக்கும். நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல சம்பளம் கிடைக்கும். குரு பகவானால் நல்ல பலன்கள் உண்டாக வாய்ப்புள்ளது. இடம், வீடு, பூமி என எங்கு எப்போதும் பிரச்சனை வரும் என்று சொல்லவே முடியாது.
சம்பந்தமே இல்லாமல் பிரச்சனைகள் உருவாகும். உதாரணமாக விற்ற பொருளில் கூட குறை இருக்கிறது என்று பிரச்சனைகள் எழ வாய்ப்புள்ளது. மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு பிளஸ் என்றால் ராசியில் இருந்த ராகு பகவான் ராசியிலிருந்து போய்விட்டது. அதாவது மே மாதம் 18ஆம் தேதி ராகு பகவான் பின்னோக்கி சென்று கும்பராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் உங்களது கோபம், வீரியம், பிடிவாதம் ஆகியவை பெரிதாக காணப்படாது. நாம் நிறைய இழந்து விட்டோம், தோற்றுவிட்டோம் என்ற வருத்தம் மட்டுமே நிச்சயம் இருக்கும். ஆனால் சமயோஜிதமாக சாதுரியமாக செயல்பட்டால் உங்களுக்கு சாதகமான காலமாக இந்த காலம் அமையும். பெரிய வெற்றி கிடைக்கவில்லை என்றாலும் சுமாராக வாழ்க்கை நடக்கும். இதெல்லாம் ஒரு வருடம்தான். ஒரு வருடத்திற்கு பிறகு ராசிக்கு குரு பகவானின் பார்வை வந்த பிறகு அனுகூலமான பலன்கள் உண்டாகும். ஜென்ம சனி என்பது 2.5 காலம். 6ஆம் இடத்தில் கேது பகவான் நல்ல பலன்களை கொடுப்பதற்கு தயாராக உள்ளது. ஒரு வருட காலம் குறிப்பாக சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணிக்கும் போது மட்டும் 10 மாத காலம் உங்களை பார்த்து கொண்டால் இழப்போ அவமானமோ நேராது. புதன் பகவான் ராசிக்குள் சனி பகவான் சென்ற பிறகு மீன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு அனுகூலங்கள் உண்டாகும். 2025 வருடத்தின் நடுவில் கூட குரு பகவானின் பார்வை வருவதால் சில விதமான முன்னேற்றங்கள் உண்டாகும். உங்களை இயக்கக்கூடிய நபர்கள் நல்ல நபர்களாக இருந்தால் நீங்கள் கரையை கடந்து விடலாம். தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் வியாபார கூட்டாளியாக இருந்தாலும் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் சரியா தேவையா என்று யோசித்து அப்போதே வேண்டாம் என்று சொல்லுங்கள். நிதித்துறையில் இருப்பவர்களிடம் பாஸ்வேர்டு கொடுப்பது, யூசர் ஐடி கொடுப்பது போன்றவற்றில் கவனமாக இருப்பது இந்த காலகட்டத்தில் மிகவும் அவசியம். பெண்களுக்கு குழந்தை விஷயத்தில் கவனத்துடன் செயல்பட வேண்டும். பூர்வீகத்தில் இருந்து வரும் திருமண வரன்கள் ஜூன் ஜூலை மாதம் வரை சரியான விஷயமா என்பதை தேர்வு செய்வது அவசியம். 5ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருப்பதும் 12ஆம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதும், ராகுவை செவ்வாய் அஷ்டம பார்வையாக பார்ப்பதால் இரவு நேரத்தில் குழப்பிக் கொள்ளாமல் உடல் நலனை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஜூலை மாதம் 13ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரை சனி பகவான் வக்கர நிலையில் இருப்பார். இந்த நேரத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு ஓரளவு நிவாரணம் கிடைக்கும். குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். உடல் நலனில் ஓரளவு முன்னேற்றம் ஏற்படலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் வரும். அரசு திட்டங்களின் மூலம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பலன்கள் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 2.5 ஆண்டு காலம் ஜென்ம சனி தொடங்குகிறது. சனி பகவான் தன்னுடைய ராசியில் ஆட்சி பெற்று அமரப்போவதால் பெரிய அளவில் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஜென்ம சனி மன அழுத்தம், தடுமாற்றங்களை தருவார். வீண் கோபங்களால் மன விரோதங்கள் உண்டாகும். முக்கிய முடிவுகள் எடுப்பதில் தாமதம் ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும்.
ஏதேனும் ஒரு விஷயத்தை பற்றிய தீவிர சிந்தனையும் மனக்குழப்பமும் இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் செய்யும் எந்த ஒரு செயலும் கடும் முயற்சிக்கு பின்னர் தான் வெற்றியடையும். மேலும் முக்கிய விஷயங்களில் நிதானமாகவும் திட்டமிட்டும் செய்யுங்கள். யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். குடும்ப உறவினர்களிடம் அனுசரணையாக இருந்து கொள்ளுங்கள். எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். குடும்பத்தினருடன் புனித தலங்களுக்கு சென்று வரும் பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்துகள் மூலமாக பணம் வரும். உழைப்பால் உயர்வு நிலை உண்டாகும். மனதில் நடக்காது என்று நினைத்திருந்த காரியங்கள் திடீரென சனி பகவானின் அருளால் நடந்துவிடும். கடன் பிரச்சனை ஓரளவு சமாளிக்கக்கூடிய நிலை உண்டாகும். உடல் உபாதைகளும் நீங்கும். ஜூலை மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவான் வக்கர நிலை அடைவதால் முன் கோபத்தை குறைத்து கொள்வதும் எதிலும் பொறுமையுடன் செயல்படுவதும் நல்லது. அதே போல உணவு விஷயங்களில் கட்டுப்பாடாக இருங்கள். போட்டி பொறாமைகள் சாதுரியமாக சமாளிக்க முடியும். உங்களை நம்பி வந்தவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து தருவீர்கள். சிலர் புதிய வீட்டிற்கு மாற வேண்டிய சூழல் உருவாகும். உறவினர்களுடன் கவனமாக பேசி பழகுவது இந்த காலகட்டத்தில் நல்லது. அதே நேரம் யாரையும் நம்பாமல் தனித்து செயல்படுவதும் நல்லது. உடன் பிறந்தவர்களால் இந்த காலகட்டத்தில் ஆதாயம் உண்டாகும். வழக்கு விவகாரங்கள் இழுபறி நிலையே நீடிக்கும். மறைமுக எதிரிகளின் தொல்லை இருக்கும். அனைத்து விஷயங்களிலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வாகன விபத்து ஏற்பட வாய்ப்பிருப்பதால் வாகனங்களில் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தில் சுப காரியங்கள் தள்ளி போகும். கணவன் மனைவிக்கு இடையே தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் வரும். உற்றார் உறவினர்களால் மன நிம்மதி குறையும். வரவுக்கு மீறிய செலவுகளால் உங்களுடைய கையிருப்பு குறையும். கடன்கள் அதிகரிக்காமல் இருக்க எதிலும் சிக்கனத்தை கடைபிடியுங்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சற்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. யாருக்கும் இந்த காலகட்டத்தில் வாக்குறுதி தராமல் இருப்பது நல்லது. வெளியில் கொடுத்த பணத்தை வாங்குவதும் சிரமமாக இருக்கும். ஜென்ம சனி நடக்கும் இந்த காலகட்டத்தில் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனத்தோடு இருப்பது நல்லது. நிழல் கிரகமான ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது உங்களுக்கு சாதகமான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு சில விஷயங்களில் எதிர்நீச்சல் போட வேண்டி இருக்கும். நீங்கள் மிகவும் கவனத்தோடு இருப்பதும் பிறர் விவகாரத்தில் தலையிடாமல் இருப்பதும் நல்லது. இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தை பொறுத்தவரை உத்தியோகத்தில் ஏற்பட்ட இடமாற்றத்தினால் வெளியூர்களுக்கு குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்ல நேரிடும். வேலையில் எதை செய்வது எதை விடுவது என்ற குழப்பம் வரும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் நல்ல பெயர் வாங்குவது சற்று சிரமமாகவே இருக்கும். உடன் பணிபுரியும் பெண்கள் ஊழியர்களிடம் எச்சரிக்கையாக பழகுங்கள். தொழில் வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் எதையும் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டாம். தொழில் வியாபாரம் முடங்கும் வாய்ப்புகளும் அமையும்.